அது வந்து திமுகவுடைய ஒரு ஒரு கேவலமான ஒரு அரசியல் தான். கலைஞர் கருணாநிதி தமிழுக்காக ஒரு சில வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அதற்கான அங்கீகாரம் என்னவோ அந்த அங்கீகாரத்தை கொடுங்க. கண்ணதாசனை கடந்து சினிமா துறைக்கு கலைஞர் கருணாநிதியோட பங்களிப்பு அதிகமா. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எடுத்த பல படங்கள் பிளாப். அவர் வசனம் எழுதிய பல படங்கள் பிளாப்பா தான் போயிருக்கு. கல்லுக்கே மாலை கல்லு தானே அது வந்து கல்லு கல்லு கூட கிடையாது, சிமெண்ட். சிமெண்ட்டும் உள்ள கம்பியும் தான் இருக்கு. எதுக்கு மாலை போடுற? இல்லைங்க, நீங்க வந்து கல்ல கல்லா பார்க்க கூடாது, அதுக்குள்ள இருக்க பெரியார பார்க்கணுங்கிற இல்ல. நீயும் கல்ல கல்லா பார்க்காத, அதுக்குள்ள இருக்க முருகனா பாரு, அதுல இருக்கக்கூடிய விநாயகரை பாரு. அது அவன் அப்படிதான் பார்த்து சாமி கும்பிட்டான். அப்ப நபிகள் அயோக்கியனா, இயேசுநாதர் அயோக்கியனா, இவங்க ரெண்டு பேருமே கடவுளை வர போறாங்க. இதனால வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து வியாபாரம் அதிகரிச்சிருக்கு. அரசியல் சப்போர்ட் இல்லாம வியாபாரம் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்ல அவங்களுடைய வியாபாரம் இந்த அளவுக்கு இல்லையே.
ஒண்ணுமே.
அப்ப அதுக்கு காரணம் என்ன? அரசியலும் சினிமா துறையும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கிற மாதிரி இந்த நம்ம ஊரு கட்டமைப்பு என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. திமுக போராட்டம் பண்ணுச்சா? jalikattu வந்து நடந்தே தீரணும்னு சொல்லி திமுக காரங்க யாராவது போராட்டம் பண்ணாங்களா? தமிழக மக்கள் jalikattu மைதானம்னு நீங்க வைக்கணும், அதுதான் ஆக்சுவலா சரி. ஏன்னா தமிழக மக்கள் போராடி தான் இல்ல, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் மெரினா புரட்சி jalikattu மைதானம் வைக்கணும். ஏன்னா மெரினா புரட்சினால தானே jalikattu க்கு வந்து தடை நீக்குச்சு.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழ் தேசிய ஆதரவாளர் parisalan அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தில் உள்ள திமுக அரசாங்கங்கள் மீது பல்வேறு கடும் குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய வருது. பொதுவாகவே ஒரு ஆளும் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வருவது இயல்பு. இப்போ இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னே மழை வெள்ள பாதிப்பு. இந்த நேரங்கள்ல தனியாக ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. ஒண்ணு என்னன்னா, திரையுலகம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். இப்போ 2011 பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு 2010 எதுவும் நடத்தினாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ ஒரு கூட்டம் நடக்குது.
ஆமா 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 ஆமா.
இது ஒரு விமர்சனமா வெளியில இருந்தாலும் சொல்லப்பட்டாலும், ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடுறது அது கலைஞர் தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய தொண்டுக்காக அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பார்வை வைக்கிறாங்க.
இல்ல, இது நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது அவர் தமிழ் தொண்டுக்காக பண்றாரு அப்படின்னா சினிமாக்காரங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? அவரு சினிமால அவர் வசனம் எழுதினாரு, அவருடைய வசனங்களால தமிழ் சினிமா உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த இதை வந்து அவருக்கு ஒரு அடையாளமா, அதுங்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு வகையில கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து மக்கள் நினைவு கூறணும். அவங்களுக்கு என்னன்னா எல்லா நடிகர்களும் வந்து அதுல கலந்து கொள்ளும் பொழுது மக்களுக்கு அந்த ஈர்ப்பு என்பது ஏற்படும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஏதாவது ஒரு விழா எடுத்தோம்னா மக்கள் அங்க கூடுவாங்க, அது ஒரு கலைஞருடைய பேரை வந்து அடுத்த அளவுக்கு எடுத்துட்டு போகுங்கிற அந்த ஒரு எண்ணத்துலதான் அவங்க இந்த வேலையை பண்றாங்க.
நமக்கு வைக்கிற கேள்வி என்னன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வசனமாக இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் அந்த சினிமா துறையிலேயே அந்த உச்சம் தொட்ட ஒரு விஷயங்களாகவோ இல்ல, ஒரு சில படங்களுக்கு அது நன்றாக அமைந்தது, அந்த ஒரு சில படங்கள் ஓடுச்சு, அவ்வளவுதான். மற்றபடி அவர் வசனம் எழுதினாதான் அந்த படங்கள் ஓடும், இல்ல அவர் வசனத்துக்காக தான் எல்லாரும் காத்து கொண்டிருந்தார்கள்ங்கிறது போல ஒரு பொய்யை வந்து இவங்க கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறதா நான் சொல்றேன்.
இல்ல, அதோட தொடர்ச்சி, அவரோட திரைப்படத்தோட தொடர்ச்சியா தான் அவர் முதலமைச்சரா வந்தாரு. அந்த திரைப்பட தாக்கம் வந்து இருந்தது அப்படின்றது உண்மைதானே?
அதாவதுங்க, இங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அறிஞர் அண்ணா இல்லை என்றால் கலைஞர் கருணாநிதி இல்லை, இவ்வளவுதான் விஷயம். அறிஞர் அண்ணா இருந்ததனால், அறிஞர் அண்ணாவோடு கலைஞர் கருணாநிதி இருந்ததனால் இன்னைக்கு வந்து கருணாநிதி அவர்கள் தெரிகிறாரு, அவ்வளவுதான். இப்படிதான் நம்ம பார்க்கணும். அண்ணாவை நீங்க தவிர்த்துட்டு கலைஞர் கருணாநிதி வந்து தனியா நின்னு என்ன பண்ணாரு? அண்ணா இருந்தனாலதான் இப்ப ஈவேராவோட எல்லாரும் ஒன்னா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இருக்கும்போது அண்ணாதுரை தான் அதுல இருந்து முரண்பட்டு இது பண்ணி இது சரிப்பட்டு வராதுங்கிறதுனால ஒதுங்கி வராரு. ஒதுங்கி வரும்போது கருணாநிதி கூட வந்துடுறாரு. கரெக்டா? இப்ப கூட வராம இருந்திருந்தாருன்னா கருணாநிதியோட நிலைமை என்ன?
ம்
வீரமணி அவர்களுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்குமோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் கருணாநிதி அவரோட நிலைமையாக இருந்திருக்கும். ஆக அண்ணாவுக்கு தான் நீங்க அந்த கிரெடிட் எல்லாம் கொடுக்கணும். கலைஞர் கருணாநிதியை தோற்றுவித்தது இல்ல கலைஞர் கருணாநிதிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மரியாதை மதிப்புக்கெல்லாம் காரணமாக அமைந்தது அறிஞர் அண்ணா தான். இப்படிதான் நம்ம சொல்லணும். இவருக்கும் தனிப்பட்ட திறமை இருக்கு, இவருக்கு மொழி புலமை இருக்கு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த புலமை வந்து என்னமோ தமிழகத்திலே இவர் ஒரு ஆளுதான். அதாவது முத்தமிழ் கலைஞர் அப்படிங்கிறாங்க.
ம்
முத்தமிழ் கலைஞர்னா என்ன? அப்ப தமிழுக்கு இவர் தான் ஒரு அடையாளம்.
ம்
அவர் இறந்தப்ப வந்து தமிழே இறந்து விட்டது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவர் தமிழுக்கு வயது 100ங்கிறது, தமிழுக்கு வயது 70ங்கிறது, இதெல்லாம் என்னது இது? அப்ப உங்க நோக்கம் என்ன? கலைஞர் கருணாநிதி வந்து ஒரு தமிழ் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துல கொண்டு வந்து அளவுக்கு அதிகமாக திணிக்கப்பட்டார் தமிழக மக்கள்
கருணாநிதியும் தமிழும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டு வராங்க.
அப்படிங்கிற மாதிரி திணிக்கப்பட்டார். அது வந்து திமுகவுடைய ஒரு ஒரு கேவலமான ஒரு அரசியல் தான். நீங்க எங்க என்னுடைய தகப்பன், எங்களுடைய தலைவர் வந்து கஷ்டப்பட்டு தமிழுக்காக உழைத்தாருன்னு சொல்லுங்க, அதுல எங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்று கருத்துல கலைஞர் கருணாநிதி தமிழுக்காக ஒரு சில வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அதற்கான அங்கீகாரம் என்னவோ அந்த அங்கீகாரத்தை கொடுங்கள். ஆனா மற்றவர்களுடைய அடையாளங்கள் அங்கீகாரங்கள் எல்லாத்தையும் கண்ணதாசனை கடந்து சினிமா துறைக்கு கலைஞர் கருணாநிதியோட பங்களிப்பு அதிகமா? இந்த கேள்விகள் இருக்குல்ல. அப்ப கலைஞர் கருணாநிதி அவருடைய பங்களிப்பு என்னவோ,
இல்ல, அந்த புராண நடையில இருந்த வசனங்களை எல்லாம் ஒரு சமூக ஒரு பழக்க வழக்கமா மாற்றுறது அவருடைய எழுத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதாவதுங்க அது வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல அந்த ஒரு நாடக தமிழ் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இருந்துதான் சினிமாவும் அதே பாணியில தான் வந்தது. முதல்ல நீங்க நாடகங்கள் பார்த்திருப்பீங்க சிறு வயதுல, அது எப்படி இருக்கும்?
ம்
கலோக்கியலா இருக்குமா? சொல்லுங்க நீங்களே.
ம் அது புராண டைப்ல தான்.
அந்த நாடகத்தை வந்து இந்த பிராமணர்கள் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
இது எவ்வளவு பெரிய பொய்ய பாருங்க. இது நான் என்ன சொல்றேன், ஆரம்ப காலகட்டத்துல தமிழர்கள்ட்ட ஒரு கலை வடிவம் இருந்தது, அது நாடகம்.
ம்.
இந்த நாடகத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பழைய புராணங்களா இருக்கட்டும், வரலாறுகளாக இருக்கட்டும், அவங்க அதுக்கு வந்து உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. அந்த ஸ்கிரிப்டை வந்து லைவ்ல பேசுவாங்க.
ம்.
இந்த லைவ்ல பேசும்போது வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஒரு பாடல் மாதிரியான ஒரு வடிவத்துல அந்த மொழி பிரயோகம் இருக்கும். இந்த மாதிரி நாடகத்துல நடித்தவர்கள் தான் ஆரம்ப காலகட்டத்தை நீங்க பாகவதாரம் எடுத்துக்கோங்க, யார வேணா எடுத்துக்கோங்க, எல்லாருமே நாடகங்கள்ல நடிச்சவங்க தானே.
ம்.
நாடகங்களை ஸ்கிரிப்ட் எழுதினவங்க, நாடகங்கள் நடிச்சவங்க தான் அப்படியே சினிமா துறைக்குள்ள வராங்க. அப்ப அவங்க அதே நடையோட சினிமா துறையையும் கொண்டு வராங்க. அப்ப அது வந்து ஒரு இயல்பு நிலையிலிருந்து ஒரு வேறுபட்ட ஒரு நாடக நடையில தெரியுது நமக்கு.
ம். ம். ம்.
அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்ப இவங்க பாக்குறான், வெள்ளைக்காரன்லாம் பாக்குறான், அவன் ஒண்ணும் நாடக, அவனுக்கு நாடக நடைன்னு ஒண்ணு இல்ல.
ம். ம்.
அவனுடைய நாடக நடைங்கிறது அவன் வந்து ஷேக்ஸ்பியரோட இதுல இருந்து எடுப்பான். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகத்தான் இருக்கும்.
ம். ம்.
அப்ப நம்மளுடைய நாடக நடைக்கு வந்து ஒரு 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 இலக்கிய நடை ஒண்ணு இருக்கும்.
ம். ம்.
அது கொஞ்சம் நம்மளோட இயல்பு பேச்சுகள்ல இருந்து மாறுபட்டு இருக்கும்.
அந்த முதல்ல சுத்த தமிழ் எல்லாம் பேசுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அந்த அந்த சுத்த தமிழ்ல அது, அதாவது இப்ப நம்ம பேசக்கூடிய இயல்பு தமிழ்ல இருந்து அந்த சுத்த தமிழ் என்பது.
அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அது வேற மாதிரி இருக்கும். அது ஒரு ஒரு ரைமிங்கா ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த இதுல இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறத சினிமாக்காரங்க உணர்றாங்க.
ம்.
ஆனா இவங்கள முன்னோடிகளா இருக்கக்கூடிய பலரும் அந்த நாடக நடிப்பு தான் சிறந்த நடிப்புங்கிற ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சிவாஜி கணேசன் போல நடிக்க முடியுமா, சிவாஜி கணேசன் ஆனா சிவாஜி கணேசனோட நடிப்பை வந்து ரொம்ப எக்ஸாகரேட்டடா மிகைப்படுத்தி நடிக்கிறது போல இருக்கே அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு இருக்குல்ல நிறைய பேர்கிட்ட.
ம். மிகைப்படுத்துறது. ம். ம்.
ஏன்னா
அவர் ரொம்ப சரியா நடிச்சது தேவர் மகன்ல தான் சொல்லுவாங்க.
அதுதான். அது எதுக்குன்னா உங்களுக்கு நம்மளுடைய புரிதல் வந்து மாறிக்குது.
ம். ம்.
நமக்கு வந்து நாடக நடை விருப்பமாக இருந்த ஒரு காலகட்டத்துல அதுதான் நடிப்பு. ஒரு கதறி அழுகும் பொழுது ஐயோஹோ அப்படின்னு சொல்லிட்டு போய் அழுகிறது அன்னைக்கு அந்த நடிப்பாக இருந்துச்சு.
ம்.
எவனாவது அழுகும் போது ஐயோஹோன்னு அழுகுறானா?
ஆமா.
அதுவும் இப்ப நம்ம ஊர்ல வந்து ஆண்கள் அழுகிறதே ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம். ம்.
அது சினிமால வந்து ஒரு அம்மா இறந்ததுக்கு அழுகிறது போல காட்சியில வந்துட்டு ஒரு ஆண் வந்து கதறி கதறி அழுகிற மாதிரி காட்டுவான். ஆனா இயல்புல ஒரு ஆண் வந்து பெரிய அளவுல அந்த மாதிரி கதறி கதறி அழுகிறது ரொம்ப குறைவா இருக்கும்.
ம். ம்.
அப்ப இயல்பா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா இப்படி உட்கார்ந்துருக்க மாதிரி இருந்தா என்ன அவனுக்கு நடிக்கவே இல்லைன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
ம். ம். ம்.
அப்ப இது வேற அது வேற. ஆனா அன்னைக்கு இருந்த மக்கள் அதை உள்வாங்கி கொண்டாங்க, அவங்களுக்கு அது பிடிச்சது. இன்னைக்கு நமக்கு அது பெரிய அளவுக்கு அந்த அந்த ஜென்ரேஷன் மாற மாற அந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதை வந்து இயல்பாக ஏற்பட்ட மாற்றம். இது வந்து நீங்க வந்து கலோக்கியல் நடையில வசனம் எழுதுறீங்கன்னா இந்த மாற்றத்தை மக்கள் பண்றாங்கிறத உணர்ந்துகிட்டு உங்களோட நடையை நீங்க அப்ப மாற்றிக்கொள்கிறீர்கள். இவ்வளவுதான் நடக்குது. சரி, ஓகே. இப்ப நல்ல கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து டைரக்டர் வந்து நீங்க நல்ல தூய தமிழ்ல ஒரு கவிதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் எழுதி கொடுக்குறாங்க. இல்ல இல்ல சும்மா நீங்க வந்து இப்ப பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம்னு ஒரு கவிதை எழுதினவரே தான் காதல் பிசாசே காதல் பிசாசேன்னு ஒரு பாட்டு எழுதுறாரு.
இந்த அவரே
அப்ப அது எதனால அந்த மாற்றம் வந்து அவரே பதிவு பண்றாரு. என்னன்னா அவர் வந்து சொல்றாராம் இவர்கிட்ட, அது எப்படி ஒரு மாதிரி இதா எழுது அப்படின்னு.
யுகபாரதி
அப்ப அதை மாத்தி அவர் எழுதுறாரு. அவர் ஒரு தமிழ் புலவராக இருந்தாலும் தமிழ் இதா இருந்தாலும் அவர் அவருடைய ஆரம்ப கட்ட பாடம்
வாலியே முக்காலா முக்காபுலா வாலி தான் எழுதினாரு.
எழுதுறாரு. அப்ப இது எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கவிஞருடைய எண்ணத்துல இருந்து இது வரல, மாறாக மார்க்கெட் எதை கைட் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கவிஞர்களும் விலை போகிறார்கள், இவ்வளவுதான். அதே போல அன்னைக்கு இருந்த மார்க்கெட் வந்து சாதாரண மக்களுக்குள்ள பேசுற மாதிரி காட்சி எனக்கு படுத்த போறோம், அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வசனம் வேணும்னு சொல்லி கலைஞர்கிட்ட சொல்லியிருந்தா அவர் அப்படி எழுத போறாரு. இல்ல இல்லைங்க, பராசக்தியில வந்து கோர்ட்ல அப்படியே பேசுவீங்க?
கோர்ட் சீனு.
இல்ல இல்ல நான் கேக்குறேன், இந்த கோர்ட்ல வந்து அப்படிதான் ஏதாவது பேசுவாங்களா?
அப்ப கிடையாது, இன்னும் நடைமுறையில கோர்ட் அப்படி கிடையாது.
அப்ப நடைமுறையில அப்படி கிடையாது. அப்ப என்ன சொல்றாங்க, கோர்ட்ல அந்த ஒரு வசனம் சிவாஜி கணேசன் பெரிய வசனமா பேசணும், அந்த வசனம் வந்து ஒரு நல்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வசனமாக இருக்கணும், அது ஒரு அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய தூய தமிழ் நடையில இருக்கணும், தொடர்ச்சியா இருக்கணும்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் எழுதி கொடுத்திருக்காரு. இப்ப இதுல என்ன மாத்திட்டாரு அவரு? அது நாடக நடையில தான் இருக்கும் அந்த வசனம்.
சுத்த தமிழ்ல தான் இருக்கும்,
சுத்த தமிழ்ல இருக்கும், நாடக நடையில இருக்கும்.
கலோக்கியல் இருக்க கலோக்கியல் கிடையாது.
எந்த ஒரு மனுஷனும் பேச முடியாத ஒரு, அதாவது ஒரு இயல்பா பேசுற ஒரு விஷயம் இல்ல அது, கரெக்டா?
ஆமா
அப்ப இது என்ன, அப்ப ஏன் மாத்தணும் அவருக்கு என்னது இல்லையா? இல்லைங்க, இப்படிலாம் வாதாட முடியாதுங்க, நார்மலா வாதாடுற மாதிரி போடுவோம் அப்படின்னு. அப்படி இல்ல, அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வசனம் எழுதுறாரு. இப்ப கண்ணகிக்கு இவர் தான் எழுதுறாரு வசனம்.
ஆமா
கண்ணகி வந்து சாமானிய தமிழ்ல எழுதுனாரா கண்ணகியோட வசனத்தை? எந்தெந்த சூழலுக்கு எது எது அமையுமோ, இப்போ ஒரு ரிக்ஷாக்காரன் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி அமைக்கணும் அப்படின்னா அங்க ரிக்ஷாக்காரர்களோட மொழியில தான் வைக்கணும்.
ஆமா.
அண்ணாத்த என்னத்த அப்படின்னு அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வசனம் எழுது. இதெல்லாம் மார்க்கெட்டோடைய இதுதான். உடனே இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய புரட்சி இருப்பது போல இவர்கள் வந்து அதுக்கு என்னமோ அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்
அந்த பேனாவுக்கே அதான் சொல்லுவாங்க. கலைஞரோட பேனா இருக்கு இல்லையா, அந்த பேனா சிலைக்கு சொன்னது கூட கலைஞர் வந்து எப்பயுமே பேனாவும் கலைஞரும் தனித்தனி கிடையாது, அதனாலதான் நாங்க பேனா சிலை வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் சொன்னாங்க.
கண்டக்டரு இவருங்க தான் கையில பேனாவோட தான் இருப்பாங்க. அதுக்காக அந்த பேனாவை பயன்படுத்தி நீங்கள் என்னென்ன எழுதினீர்கள்ங்கிறது தான் முக்கியம். கலைஞர் கருணாநிதி எழுதிய புத்தகங்களோட பேர் எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி அந்த புத்தகங்கள்லாம் தமிழுக்கு என்னென்ன செயல்களை செய்திருக்கிறதுலாம் நம்ம பேசணும்னா ரொம்ப விஷயங்களா பேச முடியாம கடந்து போறோம் நம்ம. ஏன்னா பேசணும்னா கேஸ் கீஸ் போட்டுருவீங்க, அதான் நடந்துகிட்டு இருக்கு. யாராவது ஏதாவது பேசணும்னா கேஸ் போட்டு உள்ள தூக்கி போட்டுறீங்க, உண்மையை சொல்லவும் கூட முடியல இன்னைக்கு. அப்ப உங்களுடைய தகப்பன் அவர் எழுதிய ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குன்னா அதை எடுத்து பேசுங்க, பண்ணுங்க. ஆனா அவர் இல்லைன்னா அவருக்கு மட்டும் பாசத்தலைவனுக்கு ஒரு பாராட்டு விழான்னு ஒண்ணு நடத்துனீங்க, அதுக்கப்புறம் இப்ப இந்த 100ஆவதுன்னு சொல்லிட்டு
இல்ல, இதுக்கு முதல்ல திரையுலகம் தான் முதல்ல காரணம். இவங்க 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 ஏன் உடனே ஒரு, இப்ப நீங்க ஒரு தையல் கலைஞர்கள் சங்கமோ, இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், யாருமே போறதில்லை, உடனே நடிகர் சங்கம் இவங்க திரைத்துறையினர் உடனே அவருக்கு பாராட்டு விழா.
இல்ல, அது அதுல ஒரு வெளிப்படையா நான் சொல்றேங்க. அதுக்கு அடிப்படை காரணம் திரைத்துறை வந்து அரசியலுக்கு பயப்படுது. ஏன்னா இப்ப இவங்க இதுக்கு வந்து ஒத்துழைக்கலைன்னு வைங்க, அரசாங்கம் இவர்களோட படங்களுக்கோ இல்ல ப்ரொடக்ஷனுக்கோ ஏதாவது ஒரு இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த திரைத்துறைங்கிறது அதிக அளவு பிளாக் மணி புரளக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
அதனால அரசாங்கம் நினைச்சா அந்த திரைத்துறையை முடக்கியே போட முடியும். அந்த திரைத்துறையில இருக்க பெரிய ஜாம்பவான்கள் கூட அவங்க அந்த மணி ஹேண்டிலிங் இதுல எல்லாம் வந்து மூக்க நுழைச்சது அரசாங்கம் அப்படின்னா மாட்டிக்குவாங்க.
ம்.
ஏன்னா பல கோடிகள் புரளக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி.
ம்.
அப்ப அவங்க வந்து அரசை பகைத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்ப ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வந்து இன்னைக்கு எல்லா அது வந்து எதனால வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து வியாபாரம் அதிகரிச்சிருக்கு? அரசியல் சப்போர்ட் இல்லாம வியாபாரம் அதிகரிச்சிருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்ல அவங்களுடைய வியாபாரம் இந்த அளவுக்கு இல்லையே.
ஒண்ணுமே பண்ணல.
அப்ப அதுக்கு காரணம் என்ன? அரசியலும் சினிமா துறையும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கிற மாதிரி இந்த நம்ம ஊரு கட்டமைப்பு என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன ஆகும்னா அதுல இருக்கவங்க தான் இதுல வருவாங்க, இதுல இருக்கவங்க தான் அதுல வருவாங்க. புகழை தேடணும்னா அதுல போயிட்டு ஒரு 2 படத்தை நடிச்சுட்டு வந்தோம்னா மக்களுக்கு போய் மக்கள் ரொம்ப சேர்ந்துடலாம், ரீச் ஆயிடலாங்கிறது இது எல்லாமே இருக்கதானே செய்யுது.
ரீச் ஆயிடலாங்கிறது ஒண்ணு.
அப்ப அதை நம்ம பிரிக்க முடியாது. அதனால இவங்க சொன்னாங்கன்னா அவங்க செஞ்சுதான் தீருவாங்க, அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா இவங்களுக்கே ஒரு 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 இது இது வந்து ரொம்ப ஒரு சிறுபுள்ளத்தனமா இருக்குது. நம்ம அப்பா வந்து அந்த அளவுக்கு ஒண்ணும் பெருசா பண்ணல, இதுல வந்து நம்ம சும்மா என்னமோ ரொம்ப தான் தூக்கி தூக்கி நிப்பாட்டிட்டு இருக்கணும்.
இயக்குனர் அமீர் ஒரு கருத்து கூட சொல்லியிருந்தாரு, ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ 2011ல ஜெயலலிதா அவங்க முதல் பதவியை தோண்ட இவங்க போய் திரைத்துறை சார் ஒரு பாராட்டு விழா வைக்கணும்னு, உங்களுக்கு போர் அடிக்கலையான்னு கேட்டாங்களாம். அந்த அம்மா உங்களுக்கு போர் அடிக்கலையா, வேற வேலை இருந்தா பாருங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. இவர் போய் கேட்டப்போ இவர் பெப்சி தலைவரா இருந்தார் அந்த நேரத்துல.
புரியுது.
அது மாதிரி இவங்களா தேடிக்கிறாங்க இல்லையா?
நான் என்ன கேக்குறேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு வசனகர்த்தாவாக இருந்தார். அவர் இருந்த காலகட்டத்திலேயே அவரும் ஒரு வசனகர்த்தா தான். அந்த காலகட்டத்தில எத்தனையோ பெரிய ஜாம்பவான்கள் சினிமா துறையில் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் எடுத்த பல படங்கள் பிளாப்.
ம்.
அவர் வசனம் எழுதிய பல படங்கள் பிளாப்பா தான் போயிருக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு பொன்னர் சங்கர்னு ஒரு என்னாச்சு, அந்த படம் ஏதாவது ஒரு பார்க்க செய்க்குமா?
ஆமா.
அப்ப அப்படிதான் இருக்குது.
கடைசியில் இருந்த இளைஞன் ஒரு படம் கூட இருந்தது, பா விஜய்.
பல பல படங்கள் வந்து அவரோடது பிளாப்பா தான் மாறி இருக்கு. அப்ப என்ன, கலைஞர் கருணாநிதிக்கு மக்களை பத்தி தெரியலங்கிறத ஒத்துக்க சொல்லுவாங்களா? ஒத்துக்குவாங்களா திமுக காரங்க? அப்ப இது தேவையில்லைங்கிற நான்.
ம்.
இந்த மாதிரி வந்து உங்க தலைவர், உங்க கட்சி தலைவர்னா அவர் உங்க கட்சிக்கு என்னென்ன பண்ணாருன்னு பண்ணுங்க, மக்களுக்கு என்னென்ன பண்ணாருன்னு சொல்லுங்க, அதை நீங்க இப்ப ப்ரொமோட் பண்ணி கொண்டு வாங்க. அதை விட்டு எந்தெந்த வழியில எல்லாம் கலைஞரை வந்து நம்ம வந்து வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணலாம், சினிமாக்காரங்களை கூட்டிட்டு வந்து ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லி நீங்க எடுக்கிற முயற்சி படு தோல்விதான் அடையும்.
ஆமா, இப்ப இந்த தடவை ரொம்ப ரொம்ப தோல்வி.
பெரிய தோல்வி, பெரிய தோல்வி. நீங்க ரஜினி, அஜித் விஜய் வரலங்கிறதுங்கிறதெல்லாம் கடந்து ரஜினிகாந்த் பேசும்போது மக்களை காணும்.
அஜித் விஜய்லாம் வரல இருந்தாங்க. ம்.
ரஜினிகாந்த் சாதாரணமா ஒரு கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டு பேசினாங்க கூட பெரிய அளவு கூட்டம் என்பது அங்க இருக்கும்.
ம்.
ஆனா ரஜினிகாந்த் பேசிக்கிட்டு இருக்காரு, எம்டியா இருக்குது எல்லா சேரும். அது அந்த போட்டோஸை பார்க்கும்போது நான் கூட ஆரம்பத்துல வந்து ஒருவேளை கூட்டம் கூடுவதற்கு முன்னாடி அப்படிதான் நானும் நினைச்சேன்.
இதுக்கு முன்னால எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சேன். நான் அப்படிதான் நினைச்சேன்.
சரி, திமுக அதான் திமுக பிடிக்காதவன் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்திருப்பான், இல்ல கூட்டம் முடிஞ்சு ரொம்ப லேட் நைட் போயிட்டு போட்டோ எடுத்திருப்பான், அந்த மாதிரி நான் நினைச்சா அங்க ரஜினிகாந்த் மேடையில பேசிட்டு இருக்காரு, இங்க கூட்டம் ஃபுல்லா எம்டியா கிடக்குது.
இந்த மீம்ஸ் போடுறதுக்காக வேணுமே பண்றாங்க. ம். ம்.
அப்ப அது பிளாப்புங்கிறது அப்பட்டமா தெரியுது, மக்கள் வரல. அது ஏன்னா அது வராம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குங்க. ஒண்ணு வந்து வெள்ளம், வெள்ள பாதிப்புல இருந்து ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டும் இன்னைக்குதான் மீண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்லயுமே வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி என்பது ஏற்பட்டிருக்கு.
ம்.
வேலை வாய்ப்பு அந்த இப்ப ஒரு 10-15 நாளைக்கு வந்துட்டு டைட்டா மாட்டிக்கிட்டோம். அப்ப அதுக்கப்புறம் அந்த வேலைகள்லாம் வந்து சேர்ந்திருக்கும். அந்த வேலைகள் எல்லாம் சரி செய்யறதுக்கே இன்னும் முழுமையான இயல்பு வாழ்க்கைக்கு மக்கள் திரும்ப இன்னும் 2-3 வாரங்கள் ஆகும்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கிற ஒரு சூழலை எல்லாருக்கும் பொருளாதார நெருக்கடி ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்து இப்ப கலைஞருக்கு நாங்க நூற்றாண்டு விழா நடத்துறோம் வாங்க, அதுவும் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க, வந்து பார்க்க வாங்கன்னா மக்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ம்.
அப்ப அந்த ஒரு அடிப்படை சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லையேங்கிறத நான் சொல்றேன். ஏன்டா இப்பதான்ப்பா வந்து வெள்ளத்துல இருந்து தமிழக மக்கள் மீண்டுகிட்டு இருக்காங்க. அது தென் மாவட்டங்கள்லயும் வெள்ளம் வந்து அதுக்கப்புறம் தான் மீண்டு இருக்கு, சென்னையிலயும் வெள்ளம் வந்து இப்பதான் மீண்டு இருக்கு. இந்த ஒரு அரசாங்கத்தின் மீது ஒரு வெறுப்புணர்வுலயும் இருக்காங்க மக்கள்.
ம். ம். ம்.
இன்னும் தொடர்ச்சியா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. அப்ப இந்த வெறுப்புணர்வுல இருக்கிறவன், பொருளாதார நெருக்கடியில இருக்கிறவன் வந்துட்டு வருவான் அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருந்தீங்க இல்ல, அங்கதான் பெரிய அளவுக்கு கோட்டையாயிடுச்சு.
அதுவும் அந்த நடிகர்கள்லாம் வெளிநாட்டுக்கு போன நடிகர்கள்லாம் அவனை திரும்பி வந்துட்டாங்க. விஜயகாந்த் இறப்பப்ப வராதவர்கள் எல்லாம் ரொம்ப சரியா வந்து ஆஜரானாங்க இவங்க.
<laughs> ஆமா ஆமா. இது அதுவே வந்து இப்போ எல்லா நடிகர்களும் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்கன்னா இதுவே நீங்க கவனிங்க, எதுக்கு எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா எல்லாருக்குமே ஷூட்டிங்லாம் கிடையாது.
ம்.
என்னன்னா எல்லாம் நியூ இயருக்கு வந்துட்டு வெளிநாட்டுல கொண்டு போய் கொண்டாடணுங்கிற ஒரு உளவியலுக்குள்ள இவங்க ஊர்ல இருக்கு போல.
ம்.
எல்லாரும் நியூ இயருக்காக தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
ஒரு வெளிநாட்டுல போயிட்டு நியூ இயர் வந்து கொண்டாடுறது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு பழக்கம் அப்படின்னு தெரியல.
<laughs>
ஆனா அதுக்கு தான் பல பேர் போயிருக்காங்க, அதான் தகவல். அதை வந்து அப்படி சொல்ல முடியாது, நான் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் நியூ இயர் கொண்டாட போயிருக்கேன்னு அப்படி சொல்ல முடியாது. அதனால வந்து அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஷூட்டிங்ல இருந்தோம், அதுல இருந்தோம், இதுல இருந்தோம்னு சொல்லிட்டு அதை வந்து அப்புறம் கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் ஆளாளுக்கு திரும்ப வந்தாங்க. ஒரு சிலர் வந்து விஜயகாந்த் அவரோட இறப்புக்காகவே கிளம்பி வந்துட்டாங்க.
ம்.
விஜய் அவர்கள்லாம் அப்படிதான் வந்துட்டு வந்து மரியாதை செலுத்துறாரு.
ம்.
இப்ப சூர்யா இவங்கெல்லாம் வந்து அவங்களால வர முடியல. நான் வந்து அவங்க
யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த சொல்ல
இப்ப நம்ம உறவினர்கள்ல யாராவது ஒருத்தவங்க இறக்கும் போதே நம்ம சில சூழல்களை நம்மளால போக முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமையதான் போகுது. அது மூலம் அவங்களுக்கும் 1000 விஷயம் இருக்கதான் போகுது. அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்கிறதும் அதுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறதும் அதுவே போதும். அவங்க வந்து டைரக்டா வரணும்னு இல்லை. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப இங்க வரும்போதும் கூட அவங்க போய் மரியாதை செஞ்சுக்க போறாங்க. இதெல்லாம் நம்ம விமர்சனத்துக்குள்ள போல. இங்க கேள்வி என்னன்னா, ஒரு இறப்புக்கு உங்களால வர முடியலங்கிற சுச்சுவேஷன்ல இருந்த நீங்க இவ்வளவு வேகமா பரப்பிட்டு இந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னு நீங்க கிளம்பி வரீங்கன்னா உங்களுக்கே தெரியுது உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, ஒரு அச்சுறுத்தல்.
ஒரு அழுத்தம் இருக்கு இல்லையா?
அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணி அவங்ககிட்ட போய் நீங்க மைக்கை நீட்டி கேட்டீங்கன்னா கூட அப்படி இல்லைன்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
அப்படி பயந்து தான் நம்ம வாழணுமா? அப்படி பயந்து தான் வாழணுமா? இப்ப விஜய் எல்லாம் இருக்கிறாரு, அவர் வந்துட்டாரு, இருக்காரு, ஆனா வரல.
வரல.
என்ன நீ பண்ணுவ? அந்த இடத்துக்கு வாங்க எல்லா நடிகர்களும். இது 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 வந்து ரொம்ப ஆபத்துங்கிற நான். ஒரு அரசு இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம். ம். இல்ல பொதுவாவே இந்த திமுக அரசு வந்தா அவங்க இந்த பாராட்டு விழாக்கள் அதிகமா நடக்கும் அப்படின்னு மாதிரி கவியரங்கம் ஒரு வாழ்த்து அவர் இருக்கும்போதே.
ஏங்க என்னங்க நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு jalikattu க்கு ஒரு மைதானம் அமைக்கிறீங்க, அது தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய விளையாட்டை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இது. சரி, அந்த பாரம்பரிய விளையாட்டு சம்பந்தமா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெரிய அளவுக்கு உழைச்சிருக்காரு. அந்த jalikattu க்கு தடை வந்த காலகட்டத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் முன்னின்று அதை வந்து மீட்டெடுத்தாரு அப்படின்னா கூட நீங்க அவருக்கு அந்த பேரை வச்சு கலைஞர் நூற்றாண்டு இது அப்படியே jalikattu இது மைதானம்னு நீங்க பேர் வைக்கலாம். அவர் அதுக்கு ஒரு ஆதரவும் கூட அவர் ஒரு எழுதும் கூட கிடையாது, ஒரு கட்டுரை கூட எழுதல.
ம் ம்
jalikattu வந்து தமிழர் பண்பாடுன்னு சொல்லி நீங்க ஒரு கட்டுரை கூட எழுதல. நீங்க என்ன எழுதுற ஆளுதான். இத்தனைக்கு நீங்க வந்து நீங்க தான் சொல்றீங்க வசன கருத்தா அத்தனை எழுதினாரு இத்தனை எழுதினாருங்கிறீங்க, பேனாவை கையிலேயே தூக்கிட்டு அலைவாருங்கிறீங்க. இப்ப நான் கேக்குறேன், ஏன் எழுதல jalikattu க்கு? ஏன் கலைஞர் கருணாநிதி ஒரு கட்டுரையும் கூட எழுதல, ஒரு கவிதையும் கூட எழுதல?
ம்
அப்ப அது தடை செய்தாலும் நடந்தாலும் உங்களுக்கு எந்தவித கவலையும் இல்லாமல் இருந்தீங்க நீங்க.
ம் ம்
திமுக போராட்டம் பண்ணுச்சா? jalikattu வந்து நடந்தே தீரணும்னு சொல்லி திமுக காரங்க யாராவது போராட்டம் பண்ணாங்களா? மக்கள் அந்த மாடு வச்சிருக்கிறவங்க இவங்க தான் ஆரம்பத்துல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க தமிழர் பண்பாடு.
மக்கள் தானாக.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த உலக அரசியல் இதெல்லாம் புரிதல் வர வர இதுக்கு பின்னாடி சதி திட்டம் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் புரிஞ்சு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது வந்து மாற்றம் என்று ஒரு பெரும் புரட்சி ஏற்பட்டு அது நம்ம மக்களுடைய எழுச்சி. அப்ப தமிழக மக்கள் jalikattu மைதானம்னு நீங்க வைக்கணும், அதுதான் ஆக்சுவலா சரி.
ம் ம்
ஏன்னா தமிழக மக்கள் போராடி தான், இல்ல அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் மெரினா புரட்சி jalikattu மைதானம்னு வைக்கணும். ஏன்னா மெரினா புரட்சினால தானே jalikattu க்கு வந்து தடை நீங்குச்சு.
ம்
நீங்க அப்படிதான் வைக்கணும். இதுதான் வந்து ஒரு சரியான அரசு எடுக்க வேண்டிய
கிளாம்பாக்கமோட பேருந்து நிலையத்துக்கும் அந்த பேர் தான் வந்திருக்கு.
அது. அதான் நீங்க இன்னும் நாளைக்கு வெளிநாட்டுக்காரன் எவனாவது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தானா அவன் வந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது, வெறும் கலைஞர் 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 தான் தெரியும். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கலைஞர் கலைஞர் கலைஞர். ஒண்ணு கேக்குறேன், இங்க தமிழ்நாட்டுல ஈவேராவுக்கு சிலைகள் ஏன் அளவுக்கு அதிகமான சிலைகளை வச்சுக்கிட்டே இருக்கீங்க?
ம்
அதுக்கப்புறம் அந்த சிலையை பாதுகாக்கிறது ஏன் தலையை உடச்சிட்டான் இதை உடச்சிட்டான், ஏன் இந்த அடையாள பிம்ப அரசியல் எதற்கு? நீங்க ஈவேரா வந்து அவரை வந்து நாங்க கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படின்னா சிலை வச்சுதான் போய் சேர்க்க போறீங்களா? இதுக்கு எதிராக தானே அவரும் பேசினாரு, சிலை வைக்க கூடாதுங்கிறது. தமிழ்நாடு முழுக்க கோயில்கள்ல சிலை இருக்குங்கிறனால.
நீ கோவில் இல்ல, கோவில் சிலையை எதிர்க்கணும்னா நீங்க இதையும் எதிர்க்கணும்ன்றீங்க.
அப்ப நீ சிலை வழிபாட்டை எதிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்க உங்க கருத்தியலுக்காக மட்டும் சிலை வைக்கலாமா? இதுதான் முரணே, இவங்களோட புரிதல்ல இதுதான் முரணே. நானு இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்.
இல்ல இல்ல, அதாவது அவங்களோட நீங்க சொல்ற மாதிரி அவரோட கருத்தியல் இருக்கு இல்லையா, அது மக்களை சென்றடையணும்னா அவரை எதிர்த்தாப்புல அவரை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றாங்க.
அதுதான் சிலை வழிபாடு. அப்ப அதுக்கு மட்டும் பண்ணக்கூடாதுங்கிற வழிபாடு தானங்க பண்றாங்க.
வழிபாடு பண்ணல, அவங்க வழிபாடு பண்ணல சில.
நான் என்ன கேக்குறேன், இப்ப மாலை போடுறாங்களா இல்லையா? கல்லுக்கு ஏன் மாலை போடுற?
ம்
கல்லு தானே அது வந்து, கல்லு கல்லு கூட கிடையாது, சிமெண்ட். சிமெண்ட்டும் உள்ள கம்பியும் தான் இருக்கு. எதுக்கு போய் மாலை போடுற? இல்லைங்க, நீங்க வந்து கல்ல கல்லா பார்க்க கூடாது, அதுக்குள்ள இருக்க பெரியார பார்க்கணுங்கிற இல்ல.
ம்
நீயும் கல்ல கல்லா பார்க்காத, அதுக்குள்ள இருக்க முருகனா பாரு, அதுல இருக்கக்கூடிய விநாயகரை பாரு, அதுல அவன் அப்படிதான் பார்த்து சாமி கும்பிட்டு இருக்கான். நீயும் இப்படிதான் பார்த்து பெரியார் வாழ்கன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பண்ண.
ரெண்டு ஒண்ணுதான். சிலை வழிபாடுங்கிறது நீ மரியாதை செய்கிறேன்னா அவனும் மரியாதையா செய்யறான். அப்ப அவன் மட்டும் என்ன பண்றான்? நீ அங்க போயிட்டு கோஷம் போடுறான், அவன் அங்க போயிட்டு பூஜை போடுறான். ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு வித்தியாசமே கிடையாது. அப்ப இது உளவியெல்லாம் ஒண்ணுதான். அந்த உளவியல்ல நீங்க வேற ஒரு உளவியல். இது நான் என்ன சொல்றேன்னா ஆத்திக மதம். அது நீங்க நடத்துவது ஒரு ஆத்திக மதம், அது மதம் தான்.
ம். அவருடைய கருத்துக்களை அதுல சிலையில் கீழே படிக்கும்போது அந்த இப்ப ஸ்ரீரங்கத்தை கூட அதான் சொன்னாங்க. ஸ்ரீரங்கத்துல இந்த சிலை இருக்கு இல்லையா, அது வந்து அந்த கடக்கக்கூடிய மனிதர்களுக்கு அதை ஒரு பாடமா இருக்கும், நம்ம செய்வறது தவறுங்கிறது ஒரு நாத்திகத்தோட துண்டு அது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது நீங்க என்ன 1000 விளக்கம் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு கோயிலுக்கு முன்னாடி கொண்டு போயிட்டு அந்த மாதிரி சிலையை வைப்பது என்பது அது உங்களோட வக்கர புத்தியை தான் காட்டுது. கோயிலுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு சிலையை வந்து கடவுள் வந்து இல்லை, கடவுளை பரப்பியவன் முட்டாள், இது அயோக்கியன் அப்படிலாம் நீங்க வைக்கிறது. இதே ஒரு மாஸ்க் முன்னாடி போய் வைங்களேன், நீங்க
ம்.
ஒரு சர்ச்சுக்கு முன்னாடி போய் வைங்களேன், அது உங்களோட வக்கர புத்தி. அந்த வக்கர புத்தியை நீங்க வெளிப்படுத்தி வச்சிருக்கீங்க. ஒரு கோயிலுக்கு முன்னாடி நம்ம வேணும்னே அப்படி வைப்போம், அவன் என்ன நம்ம கிட்ட அதிகாரம் இருக்கு, அவன் என்ன பண்ணுவான், சாமி கும்பிட வருவான், கண்டுக்காம போய் சாமி கும்பிடுவான், அவ்வளவுதானே. ஆனா இதே நீங்க ஒரு மாஸ்க்ல வச்சிருந்தீங்கன்னா, இல்ல இதே ஒரு வந்து ஒரு சர்ச்சில் வச்சிருந்தீங்கன்னா அந்த சிலை இருந்திருக்காது. நேரம் அந்த சிலை இருந்திருக்காது.
ம்.
ஏன்னா அவன் வந்து போய் பார்ப்பான், கடவுள் வந்து இல்லவே இல்லை, அல்லா இல்லவே இல்லைன்னு சொல்லு, நீ கடவுள் இல்லவே இல்லைங்கிற, அல்லா இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு பாப்ப நீ
இல்ல, எல்லா மதத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பொதுவா தான் சொல்றோம்ன்றாங்க.
அதை சொல்லுவீங்க.
கடவுள் இல்லைங்கிறத நாங்க பொதுவா தான் சொல்றோம்.
அப்ப என்ன, அப்ப வந்து நம்ம கேட்கணும், எப்படி இஸ்லாமிய சொந்தங்கள் கடவுள் இல்லைங்கிறவங்களுக்கு கூட போய் நிக்கிறீங்க நீங்க? உங்க குரான் என்ன சொல்லுது? இறை மறுப்பவர்களை வந்து எதிர்க்கணும். இறை மறுப்புன்னு சொல்லி பேசுறவனுக்கு உதவி செய்யக்கூடாது.
ம்.
நீங்க அதானே பண்றீங்க, அவனுக்கு வாக்கு போட சொல்றீங்க, அவங்கதான் பாதுகாவலருங்கிறீங்க. திமுக ஆதரவா போயிட்டு எப்படி குள்ளா மாட்டிட்டு உட்கார முடியுது உங்களால?
ம்.
இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப சரி, கடவுள் இல்லவே இல்லை, அல்லா இல்லவே இல்லை, சரி ஓகே. கடவுளை பரப்பியவன் அயோக்கியன்னு இருக்கு. இப்ப இந்த கடவுளை பரப்பியவர்ல இயேசுநாதர் வருவாரா வரமாட்டாரா? கடவுளை பரப்பியவர்ல நபிகள் வருவாரா வரமாட்டாரா?
அவர் அல்ல, அவங்களே அதான் சொல்றாங்க. அவங்களே என்ன சொன்னாங்க, எல்லாத்துக்கும் பொதுவா எல்லாரையும் தான் சொல்றோம்ன்றாங்க.
அப்ப நபிகள் அயோக்கியனா, இயேசுநாதர் அயோக்கியனா? இவங்க ரெண்டு பேருமே கடவுளை பரப்புறாங்க. அப்ப அதுக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுங்க, சொல்லுங்க. சொல்றீங்கல்ல, சரி அயோக்கியன், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை இங்க இருக்க பரப்புறவங்க நீங்க சொல்றீங்க சங்கராச்சாரியார் இவங்க எல்லாம் பரப்புறாங்களா, இவங்களாம் அயோக்கியன், ஓகேப்பா, சொல்லுங்க.
ம். ம். ம்.
நபிகள் நபிகள் சொல்லுங்க.
ம்.
அப்ப அதுவும் சொல்லட்டும். அதை ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற? அப்ப மட்டும் வாயில கொழுக்கட்டை வந்துருச்சா? அப்ப இதுதான். அப்ப என்னன்னா இது தப்பு, இது யாருக்கு நீ பண்ணினாலும் தப்பு, உனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு மட்டும் சொல்லு. எனக்கு அந்த ஆன்மீகத்தில் உடன்பாடு இல்லை, நான் வந்து ஒரு படைப்பு தத்துவம்ங்கிறத நான் ஏற்கல. அப்படி அப்படி வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இவர் தான் முன்னோடி எல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம இதுல வந்து இறையை வந்து கேள்வி கேட்டவர் இருக்கிறாங்க. பறந்து கெடுக உலக இயற்றியான்னு வள்ளுவர் 2000 வருஷம் முன்னாடி எழுதிட்டாரு. நீ வந்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, அவர் அப்படி இருந்தா கூட போடா போய் நாசமா போறாங்கிறாரு, சாபம் கொடுக்குறாரு. அப்ப அந்த அளவிற்கு தமிழர்கள் பகுத்தறிவு சிந்தனையோடு இருந்தவங்க தான். அதனால என்னமோ இவர் தான், நான் தான் சொல்றேனுங்க, இதே அடையாளம். இப்ப ஈவேராக்கு இங்க என்ன அடையாள அரசியல் நடக்குதோ அதே அரசியலை தூக்கி இப்ப கலைஞருக்கும் பண்றீங்க.
என்ன என்ன உங்களுக்கு திரைத்துறை மூலமா ரொம்ப அதிகமா நடத்தப்படுது.
இப்ப திரைத்துறை மூலியமா மக்கள்கிட்ட கொண்டு போய் ஈஸியா சேர்த்தலாம்னு நினைக்கிறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நீங்களோ நானோ போய் பேசணும்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ரஜினிகாந்த் வந்து பேசினா கலைஞர் அவர் வந்து ரொம்ப சிறப்பா அவர் பண்ணுவாரு அப்படின்னு அவர் பேசினா உடனே ஒரு குரூப் கமலஹாசன், அவரை கமலஹாசன் பாருங்க, நான் வந்து முடி சீவுனதே வந்துட்டு கலைஞர் கருணாநிதி
ம். என் அக்காட்ட சொல்லி கலைஞர் கருணாநிதி மாதிரியே பிடிச்சி சொல்றாங்க.
நான் அதான் நேர் வகுடு எடுத்ததே கலைஞர் கருணாநிதி என்ன அப்ப அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு 4 பேர் வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு நல்லா பாராட்டிட்டு தனுஷ் வந்து பேசுறாரு. அவர் வந்து இதெல்லாம் தனுஷ் பேசுனதை பாவம் மாட்டிக்கிட்டாரு போலயே. அசுரன் படத்துக்கு வந்து சிஎம் போன் பண்ணி பாராட்டுறாருன்னு, அசுரன் படம் வரும்போது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரே கிடையாது.
ஆமா, அது கிடையாது.
அப்ப இது என்ன மாதிரின்னு ஒன்றும் புரியல. அவரோட அப்படி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருங்கிற எண்ணத்துல இருந்துகிட்டே போன் பண்ணாரா, இல்ல வந்து வருங்கால சிஎம் பேசுறேன் நானு அப்படின்னு சொல்லி பேசினாரா நமக்கு தெரியல. அப்ப இது என்ன நடக்குது, இது சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லி சொல்றாங்களா? அப்ப அப்படிதான் இருக்கு. அப்ப இது இந்த நிகழ்ச்சி வந்து முழுக்க முழுக்க தோல்வி. அது ஒரு சமூக வலைதளத்துல கூட அதை யாரும் தூக்கி பிடிச்சி பேசல, மாறாக பெரிய அளவு தோல்வியை சந்தித்த நிகழ்வா தான் இருக்கு. தயவு செஞ்சு இந்த வீண் வெட்டி விளம்பர வேலைகளை பண்ணாதீங்க. ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சாலும் நான் எங்க அப்பா பேரை தான் வைப்பேன், நான் வந்து ஒரு பொது கழிப்பிடம் வச்சாலும் எல்லாத்துக்குங்க நானே சொல்றேன்ல, சுடுகாட்டுக்கும் கழிவறைகளுக்கு மட்டும்தான் நீங்க பேர் வைக்கல.
கிளாம்பாக்கத்துக்கு அந்த பேரு தான்.
இதுக்கு ரெண்டு வச்சோம்னா அசிங்கமா இருக்குமேங்கிறனால வைக்கல. அதுகளுக்கு வைக்க முடியும்னா நீங்க வச்சிருப்பீங்க நேரம். இது ரொம்ப அபத்தம்ங்கிற நான் திரும்ப திரும்ப இது அபத்தமான ஒரு வேலையை பண்றீங்க. ஏன்னா கலைஞர் கருணாநிதி ஒரு ஒன் ஆஃப் the CM, அவ்வளவுதான். அவருக்கான மரியாதையை வந்து ஒரு நினைவு மன்றம் கட்டியிருக்கீங்க, அதை கட்டியிருக்கீங்க, அதோட முடிஞ்சுது. சும்மா சும்மா திரும்ப திரும்ப எல்லாத்துக்கும் அவரோட பேரு அவரோட பேரு அவரோட பேருனா நீங்க மற்ற சிஎம்களுக்கும் மற்ற இவங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்களா? அந்த ரேஷியோ எடுத்து பாருங்க, எத்தனை கட்டடங்கள். அப்ப இது என்ன, உங்களுடைய கருத்தியலை வந்து திணிக்கிற வேலை இது. இதை பண்ணாதீங்க. இங்க எல்லா தரப்பு மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால அவருக்கான ஒரு செலவு வச்சிருக்கீங்களா, மரியாதை செலுத்துறீங்களா, மாலை போடுறீங்களா, அதோட நில்லுங்க. அதை விட்டு அவர் பேரை நான் கொண்டு போய் எல்லா பக்கம் திணிப்பேன், சினிமால கொண்டு வந்து அவரு தான் வந்து செஞ்சாரு பண்ணாரு. நீங்க சினிமால இருக்கக்கூடிய பெரிய ஜாம்பவான்களுக்கே வந்து இங்க வந்து ஒண்ணுமே நீங்க பண்ணல. ஒண்ணும் இல்லைங்க, சினிமா துறையில இருக்க ஆட்களை கூப்பிட்டு இன்னைக்கு சினிமா துறையில இன்னைக்கு சினிமால படம் எடுக்கிறவனை கூப்பிட்டு பழைய தமிழ் ஆக்டர்களோட பேரு அவங்களோட படங்கள் எல்லாம் கேளுங்க, யாருக்கும் ஒண்ணும் தெரியாது. நடிகைகளுக்கெல்லாம் சுத்தம், நடிகர்களுக்கும் கூட கொஞ்சம் பேர் கத்த வச்சுட்டு இருப்பாங்க, இது இவங்க இவங்க. நீங்க போய் நடிகைகள் எல்லாம் கூப்பிட்டு விசாரிங்க, ஒண்ணும் தெரியாது. தமிழ் சினிமா துறைங்கிற ஒன்னே வந்து தமிழர்கள் கையில இல்ல, இதுதான் உண்மை. அங்க நடிக்க வரவங்க பாதி பேர் வந்து வடக்கத்திக்காரங்களா இருக்கிறாங்க. நீங்க நடிகர்கள் மட்டும் ஒரு சிலர் நம்ம ஊர்க்காரங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பெரும் முக்காவாசியான ஹீரோயின்ஸ்
இல்ல, ஆரம்ப காலங்களே நடிகைகள் பொதுவாக பாம்பே இப்ப அதிகரிச்சிருக்கு.
அதுதான். அப்ப இது என்ன இப்ப சுத்தம். இப்ப தமிழாட்களோட எண்ணிக்கையே அங்க ஒண்ணுமே இல்ல. தமிழ் திரைத்துறையே வந்து தமிழர்கள் கையில இல்ல. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு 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 பெரிய தேசிய இனத்துடைய ஒரு கலை வடிவம், அந்த கலை வடிவம் தமிழர்கள் கிட்ட பங்களிப்பே இல்லை அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அவமானம். அப்படி நம்ம உட்காந்து புலம்பிக்கிட்டு தமிழ் நடிகர்கள் நிறைய பேர் வரணும், தமிழ் சார்ந்த விஷயங்கள் எடுத்துட்டு போகணும், பல கவிஞர்கள் முன் வந்து இன்னும் பல கவிதைகளை திறம்பட எழுதணும், இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு மொழி வளர்க்கணும், அந்த அடையாளத்தை கொண்டு வந்து சொல்லணும். இதுக்கெல்லாம் ஏதாவது பண்ண போறீங்களா நீங்க? இதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்ய போறீங்களா? அதெல்லாம் பண்றது இல்ல. அதெல்லாம் விட்டுட்டு ஒண்ணுக்கு இல்லாம எங்க அப்பா அதை பண்ணாரு, எங்க அப்பா இதை பண்ணாரு, இன்னும் எல்லாம் வந்து புகழுங்க, நான் உட்காந்து கேட்பேன், நான் ரசிப்பேன்.
இதுக்கு அந்த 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 23ஆம் புலிகேசி படத்துல அந்த ஒவ்வொரு புலவர்களும் அந்த உட்காந்து பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து உட்காந்து பாட கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். ரொம்ப அபத்தமா இருக்குது இந்த அரசு, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.